நீங்கள் மேசராசியில் பிறந்திருந்தீங்கன்னா இந்த வாரம் பார்த்தீங்கன்னா உங்களுடைய ராசிநாதன் செவ்வாய் பகவான் அவர் பார்த்தீங்கன்னா நல்ல இடத்துல இருக்கார். நல்ல இடம்னா 10ஆம் இடத்துல இருக்கார். 10ஆம் இடம்னாலே உங்களுடைய கௌரவம், அந்தஸ்து, புகழ் கூடும். ஸோ இந்த மாதம் பார்த்தீங்கன்னா உங்களை அறியாத மகிழ்ச்சி, சந்தோஷம், உங்களுக்கான கௌரவம் இதில் சொசைட்டியில் இதெல்லாமே இருக்குது. உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸு வட்டாரத்தில், நட்பு வட்டாரத்தில், ரிலேஷன் வட்டாரத்தில் உங்களுக்கான மதிப்பு மரியாதை கூடும். இது இந்த வாரம் நடக்கும். இது மட்டும் இல்லைங்க, மற்ற நீங்கள் ஏதாவது கவர்மெண்ட்டில் உங்களுக்கு ஏதாவது காரியம் ஆகணும் அப்படின்னா அதுவும் நடக்கும். அதற்கான சோர்சஸும் இந்த வாரத்தில் நிறையா இருக்குது. இது மட்டுமே இல்லை, இந்த வாரம் பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஃப்ரெண்ட்ஷிப் ஜாஸ்தியாக இருப்பாங்க. இல்லை உங்களுக்கு புது ஃப்ரெண்டு உங்களுக்கு அமைவாங்க. ஏற்கனவே உங்களுக்கு ஃப்ரெண்ட்ஷிப் இருந்தால் அவங்களாலும் உங்களுக்கு மகிழ்ச்சி, சந்தோஷம், இது எல்லாமே இந்த வாரம் உங்களுக்கு இருக்குது. இந்த வாரத்தில் உங்களுடைய பொருளாதார நிலைகள், ஃபினான்ஷியல் பொசிஷன் பார்த்திங்கன்னா பரவாயில்ல. கையில் யாருடைய பணமாவது உங்களுக்கு மணி ரொட்டேஷன் இருக்கும். இந்த வாரம் உங்களுடைய முயற்சிகளை பார்க்கிற பொழுது உங்களுடைய முயற்சி ஸ்தானாதிபதியும் நான் முதல்ல சொன்ன மாதிரி நல்ல இடத்துல இருக்கார். ட்ரை பண்ணுங்கள். என்னெல்லாம் முயற்சி பண்ணணும்னு நினைக்கிறீங்களோ அதெல்லாமே ட்ரை பண்ணுங்கள். கண்டிப்பாக சக்ஸஸ் பண்ணுவீங்க. லைஃப்பில் உங்களுக்கான ப்ராஜெக்ட் என்னன்னு பாருங்கள். அந்த ப்ராஜெக்டை நோக்கி நீங்கள் ட்ராவல் பண்ணுங்கள். உங்களுக்கு கண்டிப்பாக வெற்றி கிடைக்கும். என்ன நினைக்கிறீங்களோ அதை செயலாக்கம் பண்ணுங்கள். அதுக்கு இறைவனுடைய அனுகிரகமும் உங்களுக்கு கிடைக்கும். நீங்கள் யாரை நம்பி இருக்கீங்களோ அவங்கெல்லாம் உங்களுக்கு கண்டிப்பாக உதவி பண்ணுவாங்க. அவர்களால் உங்களுக்கு ஏற்றம், முன்னேற்றம் இதெல்லாமே இந்த வாரம் இயற்கையாகவே உங்களுக்கு அமையும். ஆக இந்த வாரத்தில் நீங்கள் எண்ணிய எண்ணங்கள், சிந்தனைகள், செயலாக்கங்கள் எல்லாமே நல்லா இருக்குது. அதோட ரொம்ப நாளாக வீடு மாறணும்னு நினச்சிங்கன்னா அதுக்கான சோர்சஸ் இருக்குது. உங்களுடைய சொத்துக்கள் எதுவும் விற்காமல் இருக்குது அப்படிங்கிறவங்களுக்கு ப்ராப்பர்ட்டியை கையை விட்டு போகும். நல்ல விலைக்கு போகிறதுக்கான வாய்ப்புகள் எல்லாம் உங்களுக்கு இந்த வாரத்தில் இருக்குது. இந்த வாரம் நீங்கள் ஏதாவது சிறு தொழில், சுய தொழில் வீட்டில் வச்சுட்டு பண்ணக்கூடிய தொழில் பண்ணுறீங்க, ஏதாவது பிஸ்னஸ் பண்ணுறீங்கன்னா அந்த பிஸ்னஸ் நல்லா இருக்கும். அதோட காதல் விஷயங்கள் இந்த வாரம் உங்களுக்கு பரவாயில்ல. உங்களுடைய லவ் சக்ஸஸ்ஃபுல் ஆகும். அது இல்லாமல் லவ் சக்ஸஸ் ஆகி பின்னாடி அது மேரேஜில் முடியும். இதெல்லாமே இருக்குது. இந்த வாரம் உங்களுடைய வேலை வாய்ப்பு பரவாயில்ல, நல்லதொரு வேலை முன்னேற்றம். வேலையில் நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய அத்தனை விஷயங்களும் உங்களுக்கு சாதகமாக இருக்குது. சொந்த பிஸ்னஸ் இந்த வாரம் பரவாயில்லாமல் இருக்குது. ஒருவேளை நீங்கள் மற்றவங்களோட சேர்ந்து கூட்டு அணி சேர்ந்து ஏதாவது பார்ட்னர்ஷிப்பில் பிஸ்னஸ் பண்ணலாம், அதுவும் நல்லா இருக்குது. இந்த வாரம் நீங்கள் துர்க்கையும் காளியும் வழிபாடு பண்ணுங்கள். அதோட விநாயகரையும் தரிசனம் பண்ணிட்டு வாங்க. நல்ல ஒரு முன்னேற்றம் உங்களுக்கு அமையும்.